வணக்கம். இந்த தென்காசி அரசு வழக்கறிஞர் கவர்மெண்ட் பிளீடர் குமாரசாமி, அதாவது முத்துக்குமாரசாமி பட்டம்பகலில் படுகொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு ஒரு மூணு நாளைக்கு முன்னால் பதிவு போட்டிருந்தேன். இப்போ அது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த முத்துக்குமாரசாமி ஏன் கொலை செய்யப்பட்டார், எப்படி கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறத இப்போது போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சி இப்போ அதனுடைய தகவல் தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். குமாரசாமி கொலை வழக்கு தென்காசி போலீஸார் எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்கிறாங்க. விசாரணை பண்ணும்போது கொலை எங்கே நடந்துச்சோ அங்கே வந்து சிசி கேமரா, அதாவது கண்காணிப்பு கேமரா ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணும்போது முத்துக்குமாரசாமியோட ஆஃபீஸுக்கு ஒரு பையன் ஒருத்தர் மேலே போகிறாரு, வீச்சு அருவாளோட மேலே மேலே போகிறாரு, சரமாரியை விட்டுட்டு கீழே இறங்கி வர்றாரு. இறங்கி வந்தவர் ரொம்ப சவகாசமாக ஒரு டூ வீலரில் காலை தூக்கி போட்டு பைக்கை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டார். இது கண்காணிப்பு கேமராவில் பதிவான விஷயம். இந்த பதிவான பார்த்துட்டு பையனுடைய முகம் எல்லாமே அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அவர் யாருன்னா sivasubramaniam. அவருடைய பேர் வந்து sivasubramaniam. அதாவது ஊர் மேலாடியான் பக்கத்தில் தானே முத்துக்குமாரசாமி இருக்காரு, அங்கேயே தான் sivasubramaniam இருக்கார். ஏன்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க போல இருக்கு. எட்டுன்னு வந்து குமாரசாமியை முத்துக்குமாரசாமியை கொலை பண்ணிட்டு சர்வசாதாரணமாக போயிட்டார். யார் அப்படின்னா சொந்தமாக லாரி வச்சு மாவட்டம் தூரம், மாநிலம் விட்டு மாநிலம் இப்படிலாம் லோடு ஏற்றி போகிறது வேலை அவர், அவருடைய வேலை. அதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதன் பிறகு அவர் வீட்டையும் கண்டுபிடிச்சாச்சு. வீட்டை கண்டுபிடிச்சி போலீஸார் அங்கே போனால் வீடு பூட்டி இருக்குது. சரி, ஓகே. அதுக்கப்புறம் அவரோட செல்ஃபோனை எடுத்திருக்காங்க. செல்ஃபோன் எடுத்து ஆய்வு செய்ததில் அவர் வந்து தன்னுடைய மனைவிக்கு பேசியிருக்கார் செல்ஃபோனில். எப்படி பேசியிருக்காருன்னா, செல்ஃபோனில் பேசும்போது அவங்க வந்து ட்ரெயினில் போகிறாங்க. ட்ரெயினில் போகிறத கண்டுபிடிச்சிட்டாங்க போலீஸ். கண்டுபிடிச்சிட்டு மதுரைக்கு வருது அந்த ட்ரெயின். மதுரைக்கு வரும்போது சுற்றி வளைச்சி பிடிச்சிட்டாங்க. சுற்றி வளைச்சி பிடிச்சி இறக்கி தென்காசி கூட்டின்னு வந்துட்டாங்க தென்காசி போலீஸார். வீட்டை அந்த அம்மா கூட்டு கூட்டின்னு வந்து வீட்டெல்லாம் பார்த்துட்டு போலீஸில் வந்து கூட்டின்னு வந்து விசாரிக்கிறாங்க. அப்போது அவன் என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னுடைய கணவர் வந்து sivasubramaniam, இவர் வந்து என்னுடைய எங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, அவர் வந்து ஒரு பொண்ணு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கு. உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துன்னு போயிருக்காங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து இவர் வந்து நம்ம முத்துக்குமாரசாமி வந்து உதவி பண்ணியிருக்கார் அந்த அம்மாவுக்கு, சிவசுப்பிரமணியத்துடைய ஒய்ஃபுக்கு. அது காலப்போக்கில் இவங்க கார்லேயே கூட்டின்னு போகிறது கார்லேயே கூட்டின்னு வர்றது அப்படியே இருந்திருக்கு. அதில் இவங்களுக்குள்ள தொடர்பாகி கள்ள தொடர்பாகி அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்கணும் உங்களுக்கே தெரியும். இந்த நாதாரி பண்ண விஷயம் இது சாதாரணமாக ஆகிப்போச்சு இப்போ நாட்டில். இப்போ பெரும்பாலும் கொலையை எடுத்து பா நம்ம கொலைகளை விசாரிக்கும் போது இந்த மாதிரியான இல்லிசிட் விவகாரமாக தான் வெளியே வருது. அப்படி இவங்க ரெண்டு பேரோட கள்ளக்காதல் இதாகி நடைமுறையில் அப்படி இருந்துட்டு இருக்கு. அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த குழந்தைய கூப்பிட்டுக்கின்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, சென்னைக்கு போகிறாங்க. சென்னைக்கு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. sivasubramaniam அவங்க ஒய்ஃபும் குழந்தைய கூப்பிட்டுன்னு போகிறாங்க. சென்னையில் வந்து அந்த குழந்தை இறந்து போகுது. சரி, இறந்து போயிட்டு அதுக்கப்புறம் இவங்க ஊருக்கு வந்துடுறாங்க. ஊர் மேலழகியான் கிராமத்துக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே அதுக்கப்புறம் சகஜமாகி போச்சு. மறுபடியும் இவர் வந்து குமாரசாமி என்ன பண்ணுறாரு, sivasubramaniam ஒய்ஃபு ஃபோன் பண்ணி வர சொல்கிறார், கள்ள உறவுக்கு வர சொல்கிறார். அதான் பச்சையாக சொல்ல வேண்டியதாக இருக்குது, என்ன பண்ணுறது. அந்த அம்மாவுக்கு வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்னாங்க. இல்லை இல்லை நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு பல முறை ப்ரெஷர் கொடுக்குறாரு ஃபோன் பண்ணி, நீ எப்படியும் வந்து தான் ஆகணும் அப்படி இப்படின்னு இது பண்ணுறாரு. இந்த அம்மாவால் ஒன்றும் தாக்கு பிடிக்க முடியல, ஏற்கனவே குழந்தை போச்சு, அதனால் வந்து என்னுடைய பையனுக்கு வேறு உடம்பு சரியில்லை, நான் இனிமேல் எங்கேயும் வரா மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் கேட்காம முத்துக்குமாரசாமி ஃபோன் பண்ணி ரொம்ப தொல்லை பண்ணியிருக்காரு. அது சனியை வந்துடுது, என்ன பண்ண முடியும், யம தர்மராஜா வராரு அப்படிங்கிறது இது மாதிரி தான் தொல்லைகள்லாம் வரும். இதை வந்து சிவசுப்பிரமணியத்துக்கிட்ட சொல்கிறாங்க அவங்க ஒய்ஃபு, இதில் இந்த மாதிரி வந்து இந்த வக்கீல் முத்துக்குமாரசாமி என்ன இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாரு, எங்களுக்குள்ளே இந்த மாதிரி கள்ளத்தொடர்பு இருந்துச்சு, இப்போ வந்து மறுபடியும் என்னை கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி ஒப்பாரி வைக்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு மனைவியுடைய தம்பி மச்சனன் சதீஷை கூப்பிட்டு, அக்காவை கூட்டுன்னு பையனையும் கூப்பிட்டுன்னு நீ சென்னைக்கு போ, ஆ நான் வந்து ஒரு வேலையை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேகத்தோடு தான் இவர் என்ன பண்ணுற sivasubramaniam அருவாள் எடுத்துன்னு வந்து முத்துக்குமாரசாமியை தாறுமாறியாக தாறுமாறாக வெட்டி கொலை பண்ணிட்டு போயிட்டார். இது வந்து முத்துக்குமாரசாமி மனைவியுடைய வாக்குமூலம், போலீஸார் இடத்துல கொடுத்த வாக்குமூலம். அதன் பிறகு அவங்க வாக்குமூலத்தை வச்சு பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க இப்போ இவர் sivasubramaniam எங்கே இருக்கார் அப்படின்னும் போது இவர் வந்து கேரளாவில் பதுங்கி இருக்கார் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அந்த அம்மா சொல்லிட்டாங்க எல்லாத்தையுமே. இப்போ போலீஸ் என்ன பண்ணுது அப்படின்னா, கேரளாவுக்கு தென்காசி போலீஸார் விரைந்திருக்கிறார்கள். புரியுதுங்களா? அநேகமாக பிடிச்சிடுவாங்க, இன்றைக்கும் நாளைக்கு பிடிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிபடுகின்ற சமயத்தில் அவர் என்ன சொல்கிறாரு, மேற்கொண்டு போலீஸ் விசாரணை எப்படி போய்கொண்டிருக்கிறது, எந்த விதத்தில் இது பிரயாணம் செய்யுது அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்த பதிவில் கண்டிப்பாக பதிவிடுகிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.